Hi friends, welcome to Best GK Tamil channel. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம் உடலில் எலும்புகள் அதிகம் உள்ள பகுதி எது? ஆப்ஷன் ஏ கைகள், ஆப்ஷன் பி கால்கள், ஆப்ஷன் சி தலை, ஆப்ஷன் டி கழுத்து. விடை ஆப்ஷன் பி கால்கள். காசநோய் இதன் மூலம் பரவுகின்றது. ஆப்ஷன் ஏ நீர், ஆப்ஷன் பி காற்று, ஆப்ஷன் சி தொடுதல், ஆப்ஷன் டி உணவு. விடை ஆப்ஷன் பி காற்று. பூமியின் தண்ணீர் சூரியனை விட எத்தனை ஆண்டுகள் பழமையானது? ஆப்ஷன் ஏ 1 கோடி, ஆப்ஷன் பி 10 கோடி, ஆப்ஷன் சி 100 கோடி, ஆப்ஷன் டி 1000 கோடி. விடை ஆப்ஷன் சி 100 கோடி. கடலில் கலக்காத இந்திய நதி எது? Option A Tapti, option B Kaveri, option C Ganga, option D Yamuna. விடை ஆப்ஷன் டி யமுனை. திருவிழா நகரம் என்று அழைக்கப்படும் தமிழக மாவட்டம் எது? Option A Namakkal, option B Trichy, option C Madurai, option D Kanyakumari. விடை ஆப்ஷன் சி மதுரை. சுற்றுலா மூலம் அதிக பொருளாதாரத்தை ஈட்டும் முதல் நாடு எது? Option A Spain, option B America, option C Russia, option D France. விடை ஆப்ஷன் பி அமெரிக்கா. உலகிலேயே அதிகமாக சைக்கிள் ஓட்டுபவர்கள் எந்த நாட்டினர்? Option A India, option B Japan, option C China, option D Ilangai. விடை ஆப்ஷன் சி சீனா. தோல் நோய் மற்றும் தோல் பிரச்சனைகளை தீர்க்கும் காய்கறி எது? ஆப்ஷன் ஏ முருங்கைக்காய், ஆப்ஷன் பி கத்தரிக்காய், ஆப்ஷன் சி பாகற்காய், ஆப்ஷன் டி சுரைக்காய். விடை ஆப்ஷன் சி பாகற்காய். எந்த நாட்டில் 2 திருமணங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும்? Option A India, option B China, option C Japan, option D Iceland.
விடை ஆப்ஷன் டி ஐஸ்லாந்து. இந்தியாவின் எந்த மாவட்டத்தில் ஆதார் அட்டை உருவாக்கப்படவில்லை? Option A Kerala, option B Assam, option C Tamil Nadu, option D Kashmir. விடை ஆப்ஷன் டி காஷ்மீர். உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நகரம் எது? பதில் ஆப்ஷன் பி டோக்கியோ. உலகின் மிகச்சிறிய கண்டம்? பதில் ஆப்ஷன் சி ஆஸ்திரேலியா. உலகின் மிகப்பெரிய நாடு? பதில் ஆப்ஷன் பி ரஷ்யா. உலகின் மிகப்பெரிய டெல்டா? பதில் ஆப்ஷன் ஏ சுந்தரவனத்தின் டெல்டா. மனித முகங்களை அடையாளம் காண்பதில் திறமையான பறவை? ஆப்ஷன் ஏ புறா, ஆப்ஷன் பி காகம், ஆப்ஷன் சி கொக்கு, ஆப்ஷன் டி மயில். சரியான விடை ஆப்ஷன் பி காகம். குள்ளமானவர்கள் அதிகம் வாழும் நாடு? Option A Indonesia, option B Japan, option C China, option D Malaysia. சரியான விடை ஆப்ஷன் ஏ இந்தோனேஷியா. நம் வாயில் சுமார் எவ்வளவு பாக்டீரியாக்கள் இருக்கும்? ஆப்ஷன் ஏ 75 லட்சம், ஆப்ஷன் பி 5 கோடி, ஆப்ஷன் சி 600 கோடி, ஆப்ஷன் டி 1000 கோடி. சரியான விடை ஆப்ஷன் சி 600 கோடி. குரங்குகளே இல்லாத நாடு எது? Option A America, option B Japan, option C Australia, option D England. சரியான விடை ஆப்ஷன் சி ஆஸ்திரேலியா. எந்த நாட்டில் வாகனம் ஓட்டும்போது பெட்ரோல் டீசல் இல்லாமல் வாகனம் நெடுஞ்சாலையில் நின்றால் குற்றம்? Option A French, option B Germany, option C Dubai, option D Italy.
சரியான விடை ஆப்ஷன் பி ஜெர்மனி. எந்த உயிரினத்தால் 6 நாட்கள் வரை சுவாசிக்காமல் உயிருடன் இருக்கும்? ஆப்ஷன் ஏ நாரை, ஆப்ஷன் பி தவளை, ஆப்ஷன் சி தேள், ஆப்ஷன் டி கீரி பிள்ளை. சரியான விடை ஆப்ஷன் சி தேள். நமது தேசிய கீதத்தில் ஒலிக்கும் இரண்டாவது மாநிலத்தின் பெயர் என்ன? Option A Punjab, option B Gujarat, option C Maharashtra, option D Bihar. சரியான விடை ஆப்ஷன் பி குஜராத். உலகிலேயே முதன் முதலில் எந்த நாட்டில் சித்த மருத்துவம் தோன்றியது? Option A Japan, option B Ilangai, option C China, option D India. சரியான விடை ஆப்ஷன் டி இந்தியா. தவளை எப்படி தண்ணீரை குடிக்காமல் உறிஞ்சுகிறது? ஆப்ஷன் ஏ கண் மூலம், ஆப்ஷன் பி தோல் மூலம், ஆப்ஷன் சி பின்னங்கால் வழியாக, ஆப்ஷன் டி முன்னங்கால் வழியாக. சரியான விடை ஆப்ஷன் பி தோல் மூலம். கீழ்கண்டவர்களுள் யார் இரு கைகளாலும் எழுதும் ஆற்றல் கொண்டவர்? Option A Mahatma Gandhi, option B Vivekanandar, option C Netaji, option D Bharathiyar. சரியான விடை ஆப்ஷன் ஏ மகாத்மா காந்தி. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கான சிறப்பு கேள்வி, மாணவர்களுக்கு இரண்டு கைகளாலும் எழுத பயிற்சி அளிக்கும் நாடு எது? Option A Australia, option B Canada, option C Japan, option D America. இந்த கேள்விக்கான சரியான பதில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.